ஹலோ சுவிஸ் தமிழ் மக்களே, மாடர்ன் மொபைல் நிறுவனத்தின் மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி. பிளாக் ஃப்ரைடே தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. ஆமாங்க, இந்த வாரம் எங்களோட ஷோரூம்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணும் எந்த பொருளுக்குமே 25% அதிரடி தள்ளுபடி. இன்னும் எதுக்கு யோசிக்கிறீங்க? இலவச டெலிவரியும் நாமே செய்து தாரோம். இப்பவே புறப்படுங்க.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் பேரெழுச்சியோடு இடம்பெற்ற மாவீரர் நாள், 5000க்கும் மேற்பட்டோர் அணி திரள்வு. சுவிட்சர்லாந்தில் நூதன மோசடியில் 1 மில்லியன் பிராங்க் சுருட்டிய நபர். 2026இல் சுவிட்சர்லாந்தில் வேலை இழக்கவிருக்கும் ஆயிரக்கணக்கான மக்கள். சுவிஸ் பள்ளிகளில் வெளிநாட்டு பிள்ளைகளுக்கு இடம் கிடையாது, நீதிமன்றத்தின் முடிவு. அமெரிக்காவுடன் புதிய வர்த்தக ஒப்பந்தம், சுவிஸ் பொருளாதார முன்னோக்கு மேலும் பிரகாசம். சுவிஸில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நோயாளிகளுடன் பாலியல் அத்துமீறல். சுவிஸ் ஆல்ப்ஸ் பகுதிகளில் கடும் பனி வீழ்ச்சி, அரசு உயர் பனிச்சரிவு எச்சரிக்கை வெளியீடு.
சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை ஆட்டோவை மட்டும்தான். சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும்.
Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
தொடர்பென விரிவான செய்திகள். 2026ஆம் ஆண்டுக்குள் சுவிட்சர்லாந்தில் பல நிறுவனங்கள் பெரிய அளவிலான பணியாளர் குறைப்புகளை அறிவித்துள்ளன. புதிய ஆண்டு தொடங்குவதற்கு முன்பே வேலைவாய்ப்புச் சந்தையில் அதிர்ச்சி அலை எழுந்துள்ளது. முக்கியமாக சுவிஸ் புரோட்காஸ்டிங் கார்ப்பரேஷனின் பிரெஞ்சு பிரிவு RTS 900 பணியாளர்களை குறைக்கும் திட்டத்தை அறிவித்துள்ளது. இது சுவிட்சர்லாந்தின் ஊடகத்துறையில் மிகப்பெரிய வேலை இழப்பாக கருதப்படுகிறது. அதேபோல் நோவாட்டிஸ் நிறுவனம் தனது செல் தெரபி பிரிவில் கவனம் செலுத்தும் நோக்கில் 550 பணியாளர்களை குறைக்க உள்ளதாக அறிவித்துள்ளது. உலகளாவிய மருந்து சந்தையில் போட்டியை எதிர்கொள்ளும் முயற்சியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் அரசாங்கம் 2026இல் ஐரோப்பிய ஒன்றியம் அல்லாத குடிமக்களுக்கு வழங்கப்படும் வேலை அனுமதி எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் புதிய திட்டத்தையும் வெளியிட்டுள்ளது. இதனால் வெளிநாட்டு தொழிலாளர்களுக்கு வேலைவாய்ப்பு பெறுவது மேலும் கடினமாகும். மேலும் ஜெனீவாவில் உள்ள சர்வதேச அமைப்புகள் கடந்த சில ஆண்டுகளில் ஆயிரக்கணக்கான வேலைவாய்ப்புகளை இழந்துள்ளன. இதனால் சுவிட்சர்லாந்தின் மூத்த தொழிலாளர்கள் புதிய வேலை பெறுவதில் கடின சவால்களை எதிர்கொள்கின்றனர்.
இந்த வேலை இழப்புகள் சுவிட்சர்லாந்தின் பொருளாதார நிலைத்தன்மை மற்றும் சமூக அமைப்புக்கு பெரிய சவாலாக இருக்கும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக ஊடகம், மருந்து மற்றும் சர்வதேச அமைப்புகள் போன்ற துறைகளில் வேலைவாய்ப்பு குறைவு நாட்டின் பணியாளர் சந்தை மீது நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த அறிவிப்புகள் 2026இல் சுவிட்சர்லாந்தின் வேலைவாய்ப்பு சந்தை மிகுந்த அழுத்தத்தை சந்திக்கப் போகிறது என்பதை வெளிப்படுத்துகின்றன. அரவ் மாவட்ட நீதிமன்றம் 38 வயது போலந்து நாட்டைச் சேர்ந்த ஒருவருக்கு 3.5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. ரோமைச் சேர்ந்த இவர் பல ஆண்டுகளாக பொய்யான பேரன் போன்று தந்திர மோசடி மூலம் முதியவர்களை ஏமாற்றிய தொடர் மோசடிக்காரராக நீதிமன்றத்தில் குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டுள்ளார். அவர் மேற்கொண்ட அனைத்து குற்றச் செயல்களையும் ஒப்புக்கொண்டதால் வழக்கு வேகமாக தீர்க்கப்பட்டுள்ளது. 2012 மார்ச் முதல் 2016 ஜூலை வரை சுவிட்சர்லாந்தின் ஜெர்மன் பேசும் பகுதி முழுவதும் இவர் 32 மோசடிகளை வெற்றிகரமாக செய்து மொத்தம் 10.2 லட்சம் பிராங்கை குவித்துள்ளார். மேலும் 21 முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளன. நீதிபதியிடம் ஆழ்ந்த மனச்சாட்சி கொண்டு வருந்துவதாகவும் அவர் கூறியுள்ளார். இதே மாதிரியான குற்றங்களுக்காக அவர் முன்னதாக ஜெர்மனியின் ஹம்பர்க் நீதிமன்றத்தில் 12 ஆண்டு 6 மாதங்கள் சிறை தண்டனை பெற்றிருந்தார். அந்த தண்டனையை முடித்த பிறகு கடந்த மே மாதத்தில் அவர் சுவிட்சர்லாந்துக்கு ஒப்படைக்கப்பட்டார். சுவிஸ் நாட்டில் அவர் செய்த முதல் மோசடி 2012 ஆரம்பித்தால் நடைபெற்றுள்ளது. வழக்கின் போது குற்றவியல் தரப்பு மற்றும் குற்றஞ்சாட்டப்பட்ட நபர் முன்கூட்டியே தண்டனையை பற்றி உடன்பாட்டில் சேர்த்திருந்தனர். நீதிமன்றமும் அதை அங்கீகரித்தது. நீதிமன்றத்தில் அவர் வெளியிட்ட சாட்சி கவனத்தை ஈர்த்தது. இந்த வேலை எனக்கு ஒரு கால் சென்டரில் வேலை செய்வது போலத்தான் என அவர் கூறினார். ரோமைச் சேர்ந்ததால் இயல்பு வாழ்க்கையில் சாதாரண வேலை கிடைப்பது மிகவும் கஷ்டம் எனவும் விளக்கினார். மேலும் இந்த மோசடி முறை உருவாக்கியது அவரது தந்தை எனவும் தாம் இளம் வயதில் இந்த முறையை காது கொடுத்து கற்றுக்கொண்டதாகவும் தெரிவித்தார். மோசடி செய்ய அவர் முதலில் தொலைபேசி புத்தகத்தை புரட்டி பழைய பாரம்பரிய ஜெர்மன் பெயர்களை கொண்ட மூத்தவர்களை தேர்வு செய்வார். பின்னர் பல முறை அழைத்து நம்பிக்கையை பெற்றார். தாம் பேரன் அல்லது உறவினர் என்ற பெயரில் அவசர பண தேவை உள்ளதாக கூறி அதன் பிறகு பணமும் ஆபரணங்களும் சேகரிக்க குரியர்களை அனுப்புவார். கிடைத்த பணத்தில் பாதி அவருக்கு, மீதியை கும்பல் உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் இதுபோன்ற குடும்ப உறுப்பினர் அவசரத்தில் இருக்கிறார் என்ற பெயரில் நடைபெறும் தொலைபேசி மோசடிகள் அடிக்கடி நடப்பதால் காவல்துறை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. பள்ளிகளில் வெளிநாட்டு பிள்ளைகளைச் சேர்ப்பது தொடர்பில் சுவிஸ் மாகாணம் ஒன்று எடுத்துள்ள முடிவுக்கு ஆதரவாக நீதிமன்றமும் தீர்ப்பை வழங்கியுள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவா மாகாணத்தில் உள்ள பள்ளிகளில் படிக்கும் மாணவ மாணவியரில் சுமார் 2500 பேர் ஜெனீவா மாகாணத்தில் வாழ்பவர்கள் அல்ல. உண்மையில் அவர்களில் பெரும்பாலானோர் பிரான்சிலிருந்து வந்து ஜெனீவாவில் படிப்பவர்களாவர். இந்நிலையில் பள்ளிகளுக்கு வேலைப்பளு அதிகம் இருப்பதாகவும் கடும் அழுத்தம் உருவாகியுள்ளதாகவும் கூறி அடுத்த ஆண்டிலிருந்து ஜெனீவாவுக்கு வெளியே இருந்து வரும் மாணவ மாணவியரை ஜெனீவா பள்ளிகளில் சேர்ப்பதில்லை என ஜெனீவா மாகாண கவுன்சில் முடிவு செய்துள்ளது. இந்த முடிவால் தற்போது ஜெனீவாவில் படிக்கும் வேறு இடங்களைச் சேர்ந்த பிள்ளைகள் சுமார் 1000 பேர் அடுத்த ஆண்டிலிருந்து வேறு பள்ளிகளில் படிக்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது. ஜெனீவாவின் இந்த முடிவை எதிர்த்து பல குடும்பங்கள் அரசியல் சாசன நீதிமன்றத்தை அணுகின. இதற்கிடையில் ஜெனீவாவிலிருந்து திருப்பி அனுப்பப்படும் பிள்ளைகளை அடுத்த ஆண்டில் பள்ளிகளில் சேர்க்க பிரான்ஸ் பள்ளிகளில் போதுமான இடம் இருக்காதென்பதால் பிரான்ஸ் கல்வித்துறை அதிகாரிகளையும் ஜெனீவாவின் முடிவு கோபமடையச் செய்துள்ளது. இந்நிலையில் அரசியல் சாசன நீதிமன்றம் ஜெனீவா மாகாண கவுன்சிலுக்கு ஆதரவாக தீர்ப்பளித்துள்ளது. அதாவது ஜெனீவா மாகாண கவுன்சிலின் முடிவு சட்டப்படியானது என்று கூறி பிரான்ஸ் பிள்ளைகள் ஜெனீவாவில் படிக்க அனுமதி இல்லை என்னும் ஜெனீவா மாகாண கவுன்சிலின் முடிவை மாற்ற முடியாது என்று நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையிலான தூதரக உறவில் பதற்றம் உருவாக அடுத்த வாரம் இருதரப்பு அதிகாரிகளும் இந்த விடயம் தொடர்பில் சந்தித்து பேச இருக்கிறார்கள். ஆனால் ஜெனீவா மாகாண கவுன்சிலின் முடிவில் மாற்றம் இருக்குமா என்பது தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. தாயக விடுதலைக்காகவும் தமிழர்களின் சுதந்திர வாழ்வுக்காகவும் தம்மை முழுமையாக அர்ப்பணித்து இறுதி வரை களமாடி வீரச்சாவை தழுவிக்கொண்ட மாவீரர்கள் அனைவரையும் ஒரு சேர நினைவேந்தும் தமிழீழ தேசிய மாவீரர் நாள் நவம்பர் 27 வியாழக்கிழமை பாசல் மாநிலத்தின் மேசரங்கில் மிகுந்த உணர்வெழுச்சியோடு நடைபெற்றது. சுமார் 5000க்கும் மேற்பட்ட மக்களோடு எழுச்சியாக நடைபெற்ற இந்நிகழ்வில் மாவீரர் தியாகங்களை வழிகாட்டும் வகையிலான இளையோர்களின் கலை நிகழ்வுகளும் மாவீரர் நினைவாக நடத்தப்பெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. கடந்த 22 ஆண்டுகளாக பிரிபர்க் மாகாணத்தில் நடைபெற்று வந்த மாவீரர் நாள் கடந்த 2 ஆண்டுகளாக சுவிஸின் அயல் நாடுகளான ஜெர்மனி, பிரான்ஸ் ஆகிய நாடுகளை இணைக்கும் பாசல் நகரின் மேசு மண்டபத்தில் நடைபெறுவதால் அங்கிருந்தும் உணர்வாளர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தனர். ஆயிரம் ஆயிரம் அணிதிரண்ட மக்களின் எழுச்சியும் மாவீரர் நாளின் மகத்துவமும் சுவிஸ் நாட்டவர்களால் வியந்து நோக்கப்பட்டது. மிகுந்த பிரம்மாண்ட அரங்கில் 1700க்கும் மேற்பட்ட மாவீரர்களின் திருமுகங்கள் ஏற்றப்பட்ட சுடர்களிலே ஒளி வீச முதன்மை கோபுரமும் தடையகற்றுகளின் கோபுரமும் நடுகல் நாயகர்களின் கோபுரமும் கரும்புலிகளின் கோபுரங்களும் நிமிர்ந்து நிற்க நாட்டுப்பற்றாளர் மாமனிதர்கள் திருவுருவப் படங்கள் உணர்வோடு சங்கமித்திருந்தன. தமிழீழ தேசிய சின்னங்கள் அரங்கு முழுவதையும் எழுச்சியூட்ட தமிழீழ தேசிய கொடி பட்டொளி வீச மாவீரர் குடும்ப உறவுகளின் உணர்வலைகள் மாவீரம் சொல்ல குழந்தைகள், சிறுவர், இளையோர், உணர்வாளர்கள், போராளிகள், செயற்பாட்டாளர்கள் என எல்லோரும் மாவீரர் நினைவுகளோடு உறைந்திருந்து உறுதியெடுத்துக் கொண்ட காட்சி மாபெரும் வரலாற்று பதிவாகும். சுவிட்சர்லாந்தில் கடந்த ஆண்டைப் போலவே இம்முறையும் இறுதி நேரத்தில் பின்னப்பட்ட பல்வேறு சதிவலைகள் மற்றும் குழப்ப நிலைமைகளை கணக்கில் எடுத்துக் கொள்ளாத மக்கள் உண்மையான தேசப்பற்றோடு மாவீரர்களை நெஞ்சில் நிறுத்தி எத்தடை வரினும் அத்தடை உடைத்து தமிழீழ தேசிய தலைவரது வழிகாட்டலை ஏற்ற மக்களாக தமிழீழ தாய் நாட்டை மீட்போம் என்ற உறுதியோடு பாசல் நகருக்கு அலைகடல் என திரண்டு வந்திருந்தமை பலரையும் மெய்சிலிர்க்க வைக்கும் சம்பவமே என்பது குறிப்பிடத்தக்கது.
மாவீரர்களின் ஆத்மாக்களுக்கு துரோகம் இழைக்க நேரிடும் எவரை மக்கள் கண்டுகொள்ளப் போவதில்லை என்ற ஒரு வரலாற்று உண்மையினையும் இம்முறை சுவிட்சர்லாந்தின் மாவீரர் நிகழ்வுகள் பறைசாற்றிச் சென்றிருப்பதை உணரக்கூடியதாக உள்ளது. எமது லட்சியத்தை துடைத்தெறிய பல்வேறு வழிகளிலும் எதிரிகள் நன்கு திட்டமிட்டு எம்மவர்களைக் கொண்டே பிளவுகளையும் பல்வேறு பிரிவுகளையும் தோற்றுவித்து பல்வேறு சதித்திட்டங்களையும் குழப்பங்களையும் மேற்கொண்டு வரும் நிலையில் தமிழ் தேசியத்தினை இறுகப் பற்றி கொண்டு பயணிக்கின்ற மாவீரர்களது பெற்றோர்களும் தமிழீழ மக்களும் இதனை சரியாக புரிந்து கொண்டு எத்தடை வரினும் அத்தடை உடைத்து அனைவரும் ஒரே குடையின் கீழ் திரண்டு எமது ஒற்றுமையை பறைசாற்ற வேண்டியது காலத்தின் தேவையாக உள்ளது. எதிரியின் சூழ்ச்சியும் சூட்சுமமும் புரியாமல் புரிதலின்றி அவர்களின் சதிவலைக்குள் சிக்கி மீள முடியாமல் பிளவுபட்டு கிடக்கும் எம்மவர் சிலர் எதிர்காலத்தில் இவற்றையெல்லாம் புரிந்து கொண்டு ஒன்றுபட்டு செயல்படுவதே எமது தேசிய விடுதலையான சரியான பாதையாக இருக்க முடியும் என்று சுட்டிக்காட்டப்படும். ஜெனீவாவில் கடந்த மாதம் இடம்பெற்ற சாலை விபத்தில் 51 வயது ஆணொருவர் மரணமடைந்துள்ளார். சான்சி சாலையில் ஒரு சைக்கிள் மற்றும் இ-பைக் நேருக்கு நேர் மோதியதில் இந்த துயரச் சம்பவம் நடந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விபத்து நேரத்தில் 16 வயது இளைஞர் ஒருவர் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தார். சந்திப்பை கடக்கும் போது அவர் ஓட்டிய சைக்கிளும் எதிரே வந்த இ-பைக்கும் பலமாக மோதியுள்ளன. அதில் இ-பைக் ஓட்டிய 51 வயது நபர் அருகே சென்று கொண்டிருந்த ஒரு காரின் பக்கவாட்டில் இழுத்துச் செல்லப்பட்டு கடுமையாக காயமடைந்தார். உடனடியாக அவர் ஹெலிகாப்டரில் மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டார். ஆனால் தீவிர காயங்களுக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 2 நாட்களுக்கு பிறகு அவர் உயிரிழந்தார். சைக்கிளில் வந்த இளைஞர் லேசான காயங்களோடு உயிர் தப்பினார். இந்த மரணம் 2025ஆம் ஆண்டில் ஜெனீவாவில் பதிவாகும் 7வது சாலை உயிரிழப்பு என்பதால் கவனம் ஈர்த்துள்ளது. நகரத்தில் சைக்கிள் மற்றும் இ-பைக் பயன்பாடு அதிகரித்து வரும் நிலையில் பயணிகள் கூடுதல் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ள வேண்டும் என அதிகாரிகள் வலியுறுத்தி. ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சூரிச் நகரில் AK gold jewellery வழங்கும் தங்க நகை சேமிப்பு திட்டம் 2026. புது வருடத்தை முன்னிட்டு சீட்டிழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். தீபாவளியை முன்னிட்டு சீட்டு இழுப்பில் வெற்றி பெறும் நபருக்கு 2000 சுவிஸ் பிராங்க் வரையிலான தங்க நகைகள் வழங்கப்படும். டிசம்பர் மாதம் சீட்டிழுப்பில் வெற்றி பெறாத நபர்களுக்கு நத்தார் புது வருடத்தை முன்னிட்டு 15 நபர்களுக்கு 1400 சுவிஸ் பிராங்க் பெறுமதியிலான தங்க நகை வழங்கப்படும். அழையுங்கள்.
கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சுவிட்சர்லாந்தில் 15 வருடகால சேவை. அனைத்து உடல் உபாதைகளுக்குமான சிகிச்சை கேரள ஆயுள்வேத முறைப்படி மேற்கொள்ளப்படுகிறது.
சிகிச்சைக்கான கட்டணம் உங்கள் மருத்துவ காப்பீடு மூலம் செலுத்தும் வசதி உண்டு.
இப்பொழுதே அழையுங்கள். கமல் ஆயுள்வேதா சிகிச்சை நிலையம், சூரிச் மற்றும் பாசல் நகரில்.
சுவிட்சர்லாந்து போலீசார் தென்கிழக்கைச் சேர்ந்த கோகைன் கடத்தலை ஐரோப்பா முழுவதும் நடத்தி வந்த சர்வதேச போதைப்பொருள் கும்பலின் 6 சந்தேக நபர்களை கைது செய்துள்ளனர். ஐரோப்பா குற்றவியல் ஒத்துழைப்பு அமைப்பான யூரோஜஸ்ட் இதை உறுதிப்படுத்தியுள்ளது. நேற்றைய தினம் இத்தாலி, அல்பேனியா மற்றும் பிரான்சில் மேலும் 24 பேர் கைது செய்யப்பட்டனர். அத்தோடு சுமார் 3 மில்லியன் யூரோ பணமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. யூரோஜஸ்ட் வெளியிட்ட தகவலின்படி இந்த கும்பல் தென் அமெரிக்காவிலிருந்து ஐரோப்பாவுக்கு மொத்தம் 1.3 டன் கொக்கைனை கடத்தியதென சந்தேகிக்கப்படுகிறது. விசாரணையில் சுவிஸ் கூட்டாட்சி பொது வழக்கறிஞர் அலுவலகம், சுவிஸ் கூட்டாட்சி போலீஸ், லூசேன் காவல்துறை மற்றும் இத்தாலி, பிரான்ஸ், அல்பேனிய அதிகாரிகள் இணைந்து செயல்பட்டனர். சுவிட்சர்லாந்தில் கைது நடவடிக்கைகள் முக்கிய சர்வதேச நடவடிக்கை தொடங்குவதற்கு முன்பே மேற்கொள்ளப்பட்டன. விசாரணை நுட்ப விவரங்களை பற்றி யூரோஜஸ்ட் பேச்சாளர் தெரிவிக்க முடியவில்லை. நெதர்லாந்தின் ஹாக் நகரத்தில் உள்ள யூரோஜஸ்ட் மையம் இந்த முழு நடவடிக்கையையும் ஒருங்கிணைத்தது. கோகைன் முதலில் வட ஐரோப்பாவின் துறைமுகங்களுக்கு கொண்டு வரப்பட்டு பின்னர் லாரிகளில் இத்தாலியில் உள்ள 6 களஞ்சியங்களுக்கு மாற்றப்பட்டதாக கூறப்படுகிறது. அங்கிருந்து அது ஐரோப்பாவின் பல பகுதிகளுக்கு விநியோகிக்கப்பட்டது. சம்பாதிக்கப்பட்ட பணம் பொதுவாக பேருந்து ஓட்டுநர்கள் மூலம் அல்பேனியாவுக்கு ரகசியமாக எடுத்துச் செல்லப்பட்டதாகவும் யூரோஜஸ்ட் தெரிவித்துள்ளது. இந்த கும்பலின் முக்கிய தளம் இத்தாலி மற்றும் அல்பேனியாவில் தான் இருந்ததென்றும் கூறப்பட்டுள்ளது. ஐரோப்பாவில் கொக்கைன் வரத்து கடந்த ஆண்டு முதலே அதிகரித்து வருவதை கருத்தில் கொண்டு இது அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய வெற்றி நடவடிக்கையாக பார்க்க. சுவிட்சர்லாந்து மற்றும் அமெரிக்கா இடையிலான புதிய வர்த்தக ஒப்பந்தம், குறிப்பாக சுங்க வரிகள் 39% 15% குறைக்கப்பட்டதை தொடர்ந்து சுவிஸ் பொருளாதார சூழல் தெளிவாகி சீராகி வருகிறது. வணிகத்துறையின் நம்பிக்கை உயர்ந்துள்ளதாகவும் பொருளாதார நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். UBS மற்றும் CFA institute நடத்தி வந்த சமீபத்திய ஆய்வில் நிபுணர்கள் அடுத்த 6 மாதங்களில் சுவிஸ் ஏற்றுமதி கணிசமாக உயரும் என எதிர்பார்க்கின்றனர். குறைந்த சுங்கச் செலவு காரணமாக அமெரிக்க சந்தையில் சுவிஸ் தயாரிப்புகளுக்கு போட்டித்திறன் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. இது முக்கியமாக இயந்திரங்கள், மருந்து தயாரிப்புகள், நுண்ணறிவு தொழில்நுட்ப உபகரணங்கள் போன்ற துறைகளில் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆய்வில் பங்கேற்ற பொருளாதார நிபுணர்களில் சுமார் 40% பேர் சுவிஸ் பொருளாதாரம் அடுத்த 6 மாதங்களில் மீளுயர்ச்சி அடையும் என கணித்துள்ளனர். இது அக்டோபர் மாதத்தை ஒப்பிடும் போது 25% உயர்வாகும். உலகளாவிய பொருளாதார மந்தநிலை மற்றும் வலுவான பிராங்க் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட ஏற்றுமதி துறைக்கு இந்த ஒப்பந்தம் ஒரு முக்கிய உந்துதலாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார வட்டாரங்கள் இந்த ஒப்பந்தம் சுவிட்சர்லாந்தின் வர்த்தக சமநிலை மேம்படுத்துவதோடு உள்நாட்டு சந்தையிலும் நம்பிக்கை அதிகரிக்கும் என நம்புகின்றன. வரவிருக்கும் மாதங்களில் உற்பத்தி துறை மற்றும் ஏற்றுமதி சார்ந்த நிறுவனங்களில் மேம்பட்ட வளர்ச்சி காணப்படும் எனவும் எதிர்பார்க்க.
சமீப நாட்களில் 1500 மீட்டருக்கு மேற்பட்ட உயரமான மலைப்பகுதிகளில் பெய்த மிகப்பெரிய பனி வீழ்ச்சியால் சுவிஸ் பனிச்சரிவு மற்றும் பனிக்கட்டு ஆய்வு நிறுவனம் சில ஆல்ப்ஸ் பகுதிகளுக்கு பனிச்சரிவு அபாய நிலையை 5இல் 4 என்ற உயர் அபாயம் என அறிவித்துள்ளது. மற்ற ஆல்ப்ஸ் பகுதிகளும் தற்போது 5இல் 3 என்ற கணிசமான அபாய எச்சரிக்கையில் உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த பகுதிகளில் ஏற்கனவே பல முக்கியமான பனிச்சரிவுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அண்மைய பனிப்பொழிவு பல மலைச்சரிவுகளில் பனி அடர்த்தி அதிகரித்து நிலையான அமைப்பை பலவீனப்படுத்தியுள்ளதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அரசு வெளியிட்ட வரைபடத்தில் ஆரஞ்சு நிறத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள பகுதிகள் அதிகபட்ச பனிச்சரிவு அபாயத்தை எதிர்கொள்கின்றன. குறிப்பாக சவாரி, ஸ்கீயிங் மற்றும் மலைப்பயணம் செய்யும் பொதுமக்கள் கூடுதல் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுமாறு அதிகாரிகள் வலியுறுத்துகின்றனர். தேவைப்பட்டால் சில பாதைகள் மற்றும் ஸ்கீ தளங்கள் தற்காலிகமாக மூடப்படும் வாய்ப்பும் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து குளிர்காலத்தில் பனிச்சரிவு அபாயம் வழக்கமானதுதான். ஆனால் தற்போதைய அதிகப்படியான பனிவீழ்ச்சி காரணமாக அபாய நிலை வழக்கத்தை விட உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள். சுவிஸ் தேசிய விமான நிறுவனம் சுவிஸ் 100 பிராங்குக்கு குறைவான யூரோப்பிய குறுந்தூர விமான டிக்கெட்டுகளை எதிர்காலத்தில் வழங்க முடியாத நிலை உருவாகும் என தெரிவித்துள்ளது. தற்போதைய சூழலில் இப்படியான அல்ட்ரா சீப் கட்டணங்கள் நடைமுறையில் சாத்தியமில்லை என்று தலைமை நிர்வாக அதிகாரி ஜென்ஸ் ஃபைலிங்கர் விளக்கம் அறிவித்துள்ளார். அவரது கூற்றுப்படி சுற்றுச்சூழலுக்கு உகந்த எரிபொருட்களின் உயர்ந்த விலை இந்த மாற்றத்தின் முக்கிய காரணமாகும். பாரம்பரிய கெரசீனுடன் ஒப்பிடும்போது சூழலை பாதுகாக்கும் எரிபொருட்கள் பல மடங்கு அதிக விலையுடையவை. எதிர்காலத்தில் இவற்றை அதிக அளவில் பயன்படுத்த வேண்டியுள்ளது. குறைந்த கட்டண விமான சேவைகளுடன் இதை நீண்ட காலம் தாங்கிக் கொள்ள முடியாதென்று அவர் கூறினார். இத்தகைய மாற்றம் பயணிகளுக்கு கட்டண உயர்வை ஏற்படுத்தக்கூடும் என எதிர்பார்க்கப்பட்டாலும் விமான பயணம் பொதுமக்களுக்கு எட்டக்கூடியதாகவே இருக்க வேண்டும். அதற்காக நீதி சார்ந்த மற்றும் சமமான கட்டணங்களை பராமரிக்க சுவிஸ் முழுமையாக முயற்சிக்கும் என ஃபெயிலிங்கர் உறுதியளித்தார். சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நெறிமுறைகள், CO2 குறைப்புக்கான ஐரோப்பிய விதிமுறைகள் மற்றும் சஸ்டைனபிள் ஏவியேஷன் ஃபியூல் பயன்பாட்டின் கட்டாயப்படுத்தல் போன்ற காரணங்களால் பல ஐரோப்பிய விமான நிறுவனங்களும் எதிர்காலத்தில் டிக்கெட் விலை உயர்வை தவிர்க்க முடியாத சூழலில் இருக்கின்றன. பயணச் செலவு உயர்ந்தாலும் பசுமை விமான போக்குவரத்துக்கான மாற்றம் தவிர்க்க முடியாத ஒன்றாகவே. சுவிஸ் வாலைஸ் மாவட்ட நீதிமன்றம் பாலியல் வன்முறை மற்றும் பாலியல் கட்டாயத்துக்காக ஒரு ருமேனிய நபரை 9 ஆண்டு சிறையில் அடைக்க தீர்மானித்துள்ளது. இது முதன்மை நீதிமன்றம் வழங்கிய தண்டனையை விட ஒரு வருடம் அதிகமானது. மேலும் 15 வருடங்களுக்கு சுவிட்சர்லாந்திலிருந்து திருப்பி அனுப்பும் தீர்மானமும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நிபந்தனைகளில் குற்றவாளி பாலியல் கட்டாய முயற்சி, பாலியல் வன்முறை, பாலியல் வன்முறை முயற்சி மற்றும் மருத்துவராக இருந்தபோது நோயாளிகள், கைது செய்யப்பட்டோர் அல்லது குற்றச்சாட்டாளர்களுடன் பாலியல் உறவு கொண்டதை ஒப்புக்கொண்டார். 40 வயது குற்றவாளி தனது நெருக்கமான பணியாளர் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி பல பெண்களை குறிவைத்து குற்றச் செயல்கள் மேற்கொண்டுள்ளார். 2015 முதல் 2023 வரை பல சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. ஒரு பாதிப்பு சியான் நகரில் உள்ள பொழுதுபோக்கு பூங்காவில் 3 முறை பாலியல் வன்முறையை சந்திக்க முயன்றதாக புகார் செய்தார். மற்றொரு பெண் ஃப்ரீபர்க் மாவட்டத்தில் விடுமுறையில் இருக்கையில் பாலியல் வன்முறை முயற்சியை சந்தித்ததாக புகார் செய்தார். 2022 குற்றவாளி வாலைஸ் மாநிலத்தில் ஒரு மருத்துவமனையில் தாதி பணியில் இருந்தபோது அவர் ஒரு நோயாளிக்கு டீ குடிக்கச் செய்து பல பாலியல் செயல்களை மேற்கொண்டுள்ளார். பெண் மறுநாளே சம்பவத்தை உணர்ந்து போலீசில் புகார் செய்தார். மேலும் 3 சம்பவங்களில் பாதிக்கப்பட்டோர் புகார் செய்ததில்லை என்றாலும் குற்றவாளி அதே விதமான செயல்களில் ஈடுபட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவர்கள் தெளிவாக ஒப்புக் கொடுக்கவில்லை என்றாலும் அவர் தனது விருப்பங்களை பூர்த்தி செய்ய முயற்சித்தார். வழக்கின் போது 13 ஆண்டு சிறை தண்டனையை கேட்டு வரும் பிரகடனத்தில் வழக்கறிஞர் கொரின் கல்டலாரி குற்றவாளியை பாலியல் வேட்டையாடியவர், மோசடியான அவமதிப்பூட்டும் வன்முறை செய்து கட்டாயப்படுத்தும் நபர் என குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்டோர் வழக்கறிஞர்கள் குற்றவாளி தனது செயலால் பெண்களுக்குண்டான வலி உணர்ச்சி ஏற்கவில்லை என்றும் குறைந்தது 108 பாதிக்கப்பட்டோர் உள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளனர். இதிலும் ஒருவர் தற்கொலை முயற்சியை செய்துள்ளார் என்பதும் குறிப்பு. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.